Sir, sir.
வாங்க மேடம்,
ம், உங்க ஹெல்த் சரியில்லைன்னு ஆஃபீஸ்ல சொன்னாங்க. அதான் உங்களை பார்த்துட்டு போலான்னு வந்திருக்கேன்.
உட்காருங்க மேடம், உட்காருங்க.
ம், என்னாச்சு சார்?
வைரஸ் காய்ச்சல் மேடம்.
ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்களா சார்?
ஆமாம் மேடம், கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்க சொல்லியிருக்காங்க மேடம்.
Okay sir.
ஆஃபீஸில் வேலைலாம் எப்படி போகுது?
நல்லா தான் போயிட்டுருக்கு சார். சீக்கிரமா குணமாகி ஆஃபீஸ்க்கு வாங்க சார்.
ம், ஷியோர் மேடம். கொஞ்சம் இந்த வாட்டர் பாட்டில் எடுத்து தரீங்களா?
ம், சரிங்க சார். இந்தாங்க சார். என்னங்க சார், என்னாச்சு உங்களுக்கு? என்ன சார் இப்படி நடந்துக்கிறீங்க? நீங்க எவ்வளவோ நல்லவங்க நினைச்சேன்.
Sorry madam.
Okay sir, நீங்க ஹெல்த்தை பார்த்துக்கோங்க. நான் கிளம்புறேன்.